South Indian Short Film Festival Season 2 உங்கள் திறமையை வெளிப்படுத்த ஒரு பெரிய மேடை. வெற்றியாளர்களுக்கு பணப்பரிசு. உங்கள் சிறந்த படைப்புகளை சமர்ப்பித்து வெற்றியை கைப்பற்றுங்கள். இது உங்கள் கனவை நினைவாக்கும் திருவிழா.
Surya ரசிகர்கள் எதிர்பார்க்காத சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக வந்து ஆர்ஜே பாலாஜி அவர்கள் கொடுத்து கொண்டு வருகிறார்கள். இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது நாளுக்கு நாள் வந்து ஆர்ஜே பாலாஜி அவர்களோட surya 45 திரைப்படத்தோட எதிர்பார்ப்பு அதிகரித்து கொண்டு இருக்குது. இதுக்கான காரணம் என்னென்னா, நாளுக்கு நாள் வந்து இந்த திரைப்படத்தோட காஸ்ட் அண்ட் க்ரூ வந்து யாருமே எதிர்பார்க்காத விதமாக அப்டேட் மேலே அப்டேட்டாக வந்து கிடைத்து கொண்டு வருகிறது. இப்போ என்ன ஒரு மேட்டர் வந்து கிடைச்சிருக்குன்னா, இந்த திரைப்படத்தில் த்ரிஷா அவர்கள் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து சூர்யா அவர்களுக்கு ஹீரோயின்லாம் கிடையாதாம், ஒரு லாயர் கதாபாத்திரத்தில் பண்ணுறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து உறுதியாகி இருந்தது. அதை தொடர்ந்து வந்து இந்த திரைப்படத்தில் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் பண்ணுறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைத்து கொண்டு வருகிறது. ஆனால் வந்து இப்போ வரைக்குமே கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ விஜய் சேதுபதி கிட்ட வந்து இதுக்கான பேச்சுவார்த்தை வந்து போய்கொண்டு இருக்காம். அவரும் வந்து ஓகே அப்படிங்கிற சொல்கிற நிலைமையில் தான் இருக்காங்களாம். ஸோ ஆனால் வந்து இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகாமல் விஜய் சேதுபதி அப்படி இல்லைன்னா மாதவன் இவங்க ரெண்டு பேரும் எல்லாம் யாராவது ஒருத்தர் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆர்ஜே பாலாஜி டிஸ்கஷன் வந்து போய்கொண்டு இருக்காம். ஸோ ஒருவேளை வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கன்ஃபார்ம் ஆகிவிட்டால் விஜய் சேதுபதி இந்த படத்தில் வந்து இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டே வந்து தனியாக வந்து ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணுவதற்கான பிளானையும் வந்து படக்குழு வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் விஜய் சேதுபதி அவர்கள் இந்த திரைப்படத்தில் வில்லனாக நடிப்பாங்களா இல்லை வேறு ஏதாவது முக்கியமான ரோலாக நடிப்பாங்களா அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ஒரு அப்டேட்டை பற்றி உங்களோட ஒப்பீனியன்.